விடுபட்ட மக்களுக்கும் மகளிர் உரிமைத்தொகை வழங்கப்படும். எங்கள் பகுதியில் கூட பாதாள சாக்கடை திட்டம் இல்லை. ஆனால் திருப்போரூர் பேரூராட்சி பகுதியில் திட்டத்தை நிறைவேற்றி உள்ளோம். தேர்தல் பிரச்சாரத்தில் அமைச்சர் தாமோ அன்பரசன் பேச்சு.
மீதி இருக்கிற அந்த 5 வார்டுகளுக்கு அந்த பாதாள சாக்கடை கொண்டு வரணும்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் அதுக்கு பணம் ஒதுக்கி ஏற்கனவே 10 வார்டுல நடந்து முடிஞ்சிச்சு. சொல்லி இன்னும் பாதாள சாக்கடை வரல. ஆனா திருப்போரூர் பேரூர்ல நீங்க அந்த திட்டம் வந்திருக்குது. உள்ளபடி உங்களுக்கு தெரியும், இந்த மழை அந்த ரோட்ல வர முடியுமா? அதுக்கு முன்ன இந்த உள்ளாலை மட்டும் இல்ல, நீ அந்த பாதாள சாக்கடை பணியெல்லாம் முடிஞ்சு அதுக்கு முன்ன குழிய குட்டமா இருக்கும், பைப்புல போட்டு நோண்டி கிண்டி போட்டிருப்பான். இருக்கிறீங்க. இந்த ஆட்சியை பொறுத்த நிறைய பெண்களுக்கான முன்னேற்றத்திற்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்துகிற ஆட்சி நம்முடைய திமுக ஆட்சி. காலி ஆக்கிட்டு போயிட்டாங்க. எல்லாம் ஆட்சிக்கு வந்த உடனே கொடுத்திருப்பாரு. போன செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி நம்முடைய காஞ்சி மாநகரத்துக்கு வருகை தந்து இந்த திட்டத்தை தொடங்கி வச்சார். இந்த திட்டத்தை தொடங்கினதுக்கு அப்புறம் இன்னைக்கு 1,16,00,000 குடும்பங்களுக்கு தமிழ்நாடு முழுவதும் 1000 ரூபாய் தருகிற ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்க எல்லாம் மறந்துடக்கூடாது. இதுல கூட 1 2 விட்டு போயிருக்கோம் இல்லையா கவுன்சிலர் அம்மா, இல்லையா சொல்லி இந்த பேரூராட்சியில் எவ்வளவு பேருக்கு ஏழ்மையான ஆளுக்கு விட்டு போயிருக்குது, அதுல கூட சிரமம் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லி சேர்த்துருக்குறோம். தேர்தலுக்கு பிறகு அந்த 1000 ரூபாய் யார் யாரெல்லாம் விட்டு போயிருக்கிறதோ அந்த குடும்பத்திற்கும் அந்த 1000 ரூபாய் நாங்கள் பெற்றுத் தருவோம் என்ற வாக்குறுதியை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். 1,16,00,000 குடும்பங்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறோம். இந்த 10 லட்சம் பேர் விட்டு போனதுக்காக கொடுக்க முடியாது எங்களால, நிச்சயமா கொடுப்போம். அது இல்லாம இந்த பேருந்துகளிலே இனிமேல் பெண்கள் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யலாம்னு உத்தரவு போட்டார். 10 லட்சம் பெண்கள் கட்டணம் இல்லாமல் பேருந்துகளிலே பயணம் செல்கிற ஒரு நிலையை இன்னைக்கு உருவாக்கி தந்திருக்கிற ஆட்சி திமுக ஆட்சி. அது மாதிரி காலை சிற்றுண்டி திட்டம், தொடக்க பள்ளியிலே படிக்கிற மாணவர்கள், அது முன்ன நம்ம குடும்பங்கள்ல ஏழ்மையா இருக்கிற வீடுகள்ல பாவம் குழந்தைகளை சாப்பாடு கூட குடிக்க முடியாது. காலையில அது வரலும் பேக் பண்ணி ஸ்கூலுக்கு போங்கன்னு அனுப்பிச்சிருவாங்க. மத்தியானம் சாப்பாடு போடுவாங்க. அதுக்காக இது போய் படிக்குமா? இல்ல வாத்தியார் சொல்றதுதான் ஏறுமா? மண்டையில ஏறவே ஏறாது. இதை உணர்ந்த நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் எவ்வளவு தொடக்கப்பள்ளி இருக்குது, அதுல எவ்வளவு மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு சொல்லி லிஸ்ட் எடுத்தாரு. தமிழ்நாடு முழுவதும் 17 லட்சம் மாணவர்கள் படிக்கிறாங்க அப்படின்னு கணக்கு எடுத்து இன்னைக்கு அதற்கு 500 கோடி ரூபாய் பணம் ஒதுக்கி இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் காலை சிற்றுண்டி தருகிற அரசு திமுக அரசு என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. ஒரு 4 நாளைக்கு முன்ன கன்னட நாட்டினுடைய அதிபர் இந்தியாவில தென் மாநிலங்கள்ல தமிழ்நாட்டுல ஒரு முதலமைச்சர் வந்து காலையில மாணவர்கள் சாப்பாடு கொடுக்குறாரு. மிகப்பெரிய நான் வரவேற்கிறேன். இது தமிழ்நாட்டில் நடக்கிற மாதிரி எங்க கன்னட நாட்டிலேயே நான் இதை செயல்படுத்துவேன்னு சொல்லி கன்னட நாட்டிலேயே இந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு வழிகாட்டக்கூடிய ஆட்சியாக நம்முடைய ஆட்சி இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. நீ விவசாயிகளுக்கு மின்சாரம், இலவச மின்சாரம் கொடுத்துருக்கிறோம். போன 10 வருஷத்துல அதிமுக ஆட்சியில 10 வருஷத்துல வெறும் 42,000 பேருக்கு கொடுத்தாங்க இலவச மின்சாரம். இன்னைக்கு ஆட்சி பொறுப்பேற்று இந்த 3 வருஷத்துல 2 லட்சம் பேருக்கு ஏழை விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் தந்த ஆட்சி திமுக ஆட்சி என்பதை நீங்க மறந்துடக்கூடாது. இந்த பட்டா பிரச்சனை கூட சொல்லியிருக்கிறாங்க. இந்த மேய்க்கால் இடங்கள்ல புறம்போக்களை குடியிருக்கிறவங்க, நத்த புறம்போக்களை பட்டா வேணும்னு சொல்லியிருக்காங்க. இதை முதல்வருடைய கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறோம். அதற்கான பணிகள் இப்போது நடைபெறுகிறது. ஆக தேர்தலுக்கு பிறகு அந்த ஏழைகள் அரசு புறம்போக்களை குடியிருக்கிறவர்களுக்கு அந்த பட்டாக்கள் நிச்சயமாக நாங்கள் பெற்றுத் தருவோம் என்பதை மட்டும் சொல்லி, ஆக வருகை தந்திருக்கிற நீங்கள்லாம் மிகச் சிறப்பாக வரவேற்பு அளித்ததற்கு நன்றி. ஆக 10 வாக்களித்து நீங்கள்லாம் வெற்றி பெற வேண்டும். நேரா நீங்க போனீங்கன்னா பொட்டியில 2ஆம் நம்பரே செல்வம் தான். ஒண்ணு விட்டுடுங்க, 2 வந்து 2ஆம் நம்பர்ல செல்வம், அதுக்கு நேரா உதயசூரிய, அது பக்கத்துல ப்ளூ பட்டன் போய் ஒரு அமுக்கு அமுக்கிட்டீங்கன்னா செல்வத்தை ஓட்டு போட்ட மாதிரி. உதயசூரியன் உதயசூரியன் வெற்றி வேட்பாளர் உங்கள் அன்பு சகோதரர் கா. செல்வம் அவர்கள். பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்குரிய அன்பு வாக்காளர் சொந்தங்களே, இப்பகுதியினுடைய வியாபார வண்டி மேல தான் போடணும். போ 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 போ.
நீ அங்க பாருமா நீ.
இந்திய கூட்டணி கட்சியினுடைய நிர்வாகிகள், அந்தந்த இயக்கங்களை சேர்ந்த தோழர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகிகள் பெருந்துகிறோம். வருகிற 19ஆம் தேதி நடைபெற உள்ள நாடாளுமன்ற தேர்தல் ரொம்ப முக்கியமான தேர்தல் என்பதை நீங்கள் எல்லாம் மறந்து, தமிழ்நாட்டுக்கு பல்வேறு துரோகங்களை செய்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருக்கிற சிறுபான்மை மக்கள் நிம்மதியாக வாழ முடியல. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதும். நமக்கு கொடுக்க வேண்டிய இந்த ஜிஎஸ்டி பணம் கூட ஒழுங்கா தர்றது கிடையாது. இப்ப மழை வெள்ளம் வந்ததுல இப்ப நமக்கு கொடுக்க வேண்டிய அந்த நிவாரணத் தொகை கூட வழங்காத ஆட்சி தான் மத்தியில இருக்கிற பிஜேபி ஆட்சி.
லட்சம் பேர் விண்ணப்பிச்சாங்க. அது 1,16,00,000 பேர் கொடுத்துட்டாங்க. மீதி இருக்கக்கூடிய கூட டெக்னிக்கல் ரீசன்ஸ்க்காக சில விண்ணப்பங்கள் ஏற்கப்படாமல் இருக்கிறது. அதையெல்லாம் பரிசீலித்து தேர்தல் முடிவுக்கு பிறகு அனைவருக்கும் உரிய அந்த தகுதி படைத்த அந்த பெண்கள் அனைவருக்கும் உரிமை தொகை வழங்கப்படும். 1,16,00,000 கொடுத்த அரசாங்கத்துக்கு ஒரு 10 லட்சம் 20 லட்சம் கொடுக்கறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதற்கேற்றாற்போல் ஒன்றிய அளவில் அரசியல் மாற்றம் ஏற்பட போகிறது. இந்தியா கூட்டணி அரசு அமைக்கப்படுகிற போது என்கின்ற பொழுது நிதி ஆதாரமும் அது தொடர்பான பிரச்சனையும் இல்லை. இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து மிக பெருவாரியான வாக்குகளில் உதயசூரியன் சின்னத்திலே நம்முடைய தோழர் செல்வம் அவர்களுக்கு வாக்களித்து நீங்கள் வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்த நிகழ்ச்சியை மிக மிக சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய நம்முடைய தோழர் சமரன் அவர்களுக்கும், இந்த பகுதியுடைய கவுன்சிலர் சகோதரி பாரதி சமரன் அவர்களுக்கும், அண்ணன் சம்பந்தம் அவர்களுக்கும், இன்னும் இங்கே இருக்கக்கூடிய தோழர் ராஜ்குமார் போன்ற தோழர்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். காலையிலிருந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஒருங்கிணைத்து வரக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் திருப்போரூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் SRL Idhayavarman அவர்களுக்கும், இங்கே இந்த திருப்போரூர் பகுதியில் ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய நம்முடைய பேரூராட்சி செயலாளர், நகர்மன்றத்தினுடைய பேரூராட்சியினுடைய தலைவர் அன்புக்குரிய தோழர் தேவராஜ் அவர்களுக்கும் உறுதியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதிலே எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதே மாதிரி ஒவ்வொரு இடத்திலையும் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் இருப்பதற்கான காரணம் அந்த பிரச்சனையுடைய தன்மையை உணர்ந்து தொடர்ந்து முதலமைச்சரிடத்தில் பேசியிருக்கிறார். தேர்தல் முடிந்தவுடன் இந்த நத்தம் புறம்போக்குகளில் பெல்ட் ஏரியா என்கின்ற வகைப்பாட்டிலிருந்து விலக்களித்து பட்டா.